கர்ம வீரரே நம்ம காமராசரே, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு. கர்ம வீரரே நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு.
வெள்ளை வேட்டிக்காரரு விருதுபட்டி வேந்தரு,
ஏழை பங்காளனாய் எளிமையாக வாழ்ந்தாரு.
ஏழை பங்காளனாய் எளிமையாக வாழ்ந்தாரு. படிக்காத மேதைதான் படிப்பின் அருமை உணர்ந்தாரு.
பட்டி தொட்டி எங்குமே பள்ளிகளை திறந்தாரு. பட்டி தொட்டி எங்குமே பள்ளிகளை திறந்தாரு. கர்ம வீரரு நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு.
வாடிய வயிறு கண்டாரு, மதிய உணவு தந்தாரு.
பள்ளிதோறும் உணவு தந்து வள்ளலாரானாரு.
பள்ளிதோறும் உணவு தந்து வள்ளலாரானாரு. அணைகள் பல கட்டியே சேவை பல செய்தாரு.
அன்புள்ளம் கொண்ட அற்புதம் அவரு.
அன்புள்ளம் கொண்ட அற்புதம் அவரு. கர்ம வீரரு நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு. தொழிற்சாலை பல தொடங்கி திட்டம் பல செய்தாரு.
தொண்டுள்ளம் கொண்ட தொண்டனாக ஆனாரு.
தொண்டுள்ளம் கொண்ட தொண்டனாக ஆனாரு. கல்லூரிகள் பல திறந்து கல்வி கண்ணை திறந்தாரு.
கருப்பட்டி போல இனிக்கும் காரியம் பல செய்தாரு.
கருப்பட்டி போல இனிக்கும் காரியம் பல செய்தாரு. கர்ம வீரரு நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு. கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு. கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் அவரு.